பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே அதிகார மோதல் போக்கு ஏற்பட்டது. அடுத்து இருவரும் தனித்தனியாக கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் பாமக தலைவர் பதவியில் இருந்து அன்புமணியை நீக்கியதாக ராமதாஸ் அறிவித்து தான் தான் இனி பாமக தலைவர் என கூறினார். ஆனால் அன்புமணியோ பாமக பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட தன்னை நீக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை என தெரிவித்து பதிலடி கொடுத்தார். அடுத்ததாக போட்டி பொதுக்குழு நடத்திய ராமதாஸ் அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் வகையில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பினார். ஆனால் இதனை கண்டு கொள்ளாத அன்புமணியை பாமகவில் இருந்து நீக்கியதாக ராமதாஸ் அறிவித்தார். அதே நேரம் தேர்தல் ஆணையம் தன்னை பாமகவின் தலைவராக அங்கீகரித்துள்ளதாகவும் தெரிவித்து ராமதாசுக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டம் வருகின்ற அக்டோபர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பாமகவின் அன்புமணி மற்றும் ராமதாஸ் தரப்பு எம்எல்ஏக்கள் இரண்டு பிரிவாக கலந்து கொள்ள உள்ளனர். ஏற்கனவே பாமக கொறடாவாக உள்ள சேலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருளை கொறடா பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என சபாநாயகருக்கு அன்புமணி ராமதாஸ் கடிதம் எழுதியிருந்தார். தற்போது பாமகவின் சட்டமன்ற கட்சி தலைவராக உள்ள ஜி கே மணியையும் தலைவர் பதவியில் இருந்து நீக்கம் காய் நகர்த்தியுள்ளார். அந்த வகையில் அன்புமணி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து பாமகவின் சட்டமன்ற தலைவர் பொறுப்பிலிருந்து ஜி கே மணியை நீக்க வேண்டும் என கடிதம் வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ராமதாசுக்கு ஆதரவாக உள்ள நிர்வாகிகளை அடுத்தடுத்து கட்சியில் இருந்து நீக்கி வரும் அன்புமணி தற்போது பாமகவின் அடையாளமாகவும் முக்கிய நிர்வாகியாகவும் உள்ள ஜி கே மணியின் சட்டமன்ற கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளார். இந்த செய்தி ராமதாசுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதனிடையே அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் சபாநாயகரை இன்று சந்தித்து பாமக கொறடாவாக தற்போது உள்ள எம்எல்ஏ அருளை நீக்கி அவருக்கு பதிலாக மயிலம் சிவகுமாரை நியமிக்க கோரி மீண்டும் மனு கொடுத்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு அன்புமணி ஆதரவாளரும் பாமக வழக்கறிஞர் பாலு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் பாமக தலைவராக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து உள்ளதை நிரூபிக்கும் வகையில் கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார். இதற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாமக அலுவலகத்தின் முகவரி மற்றும் பாமக தலைவர் என்று குறிப்பிட்டும் அனுப்ப உள்ளதாக குற்றம் சாட்டியது. மேலும் அன்புமணி மோசடி செய்துள்ளார். அவரது பதவி காலம் முடிந்தது. பாமக கட்சி விதிகளின்படி தலைவர் ராமதாஸ் தான் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி தேர்தல் ஆணைய அதிகாரிகளை சந்தித்தோம். இது தொடர்பாக சில ஆவணங்கள் மற்றும் தகவல்களை அவர்களிடம் வழங்கியுள்ளோம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக ராமதாஸ் இருந்து வருகிறார். பாமக தலைவராக எப்போதும் ராமதாஸ் தான் இருப்பார். முன்னதாக பாமக தலைவராக அன்புமணி மூன்று ஆண்டுகளுக்கு அன்புமணி பதவி வகித்து வந்தார். அவரின் பதவிக்காலம் முடிந்ததை அடுத்து நிர்வாக குழு கூட்டி ஆலோசனை நடத்தப்பட்டது. பின்னர் பாமக தலைவராக ராமதாஸை நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தனர். பிறகு பொதுக்குழுவில் ராமதாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அன்புமணி சில தவறான தகவல்களை குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தன்னுடைய பதவிக்காலம் இருப்பதாக கூறி பொய்யான ஆவணங்களை திருத்தியும் கட்சியின் முகவரிகளை மாற்றியுள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த பொதுக்குழுவில் எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் ஒன்பதாவது தீர்மானமாக முகவரி மாற்றும் தீர்மானம் என்றும் தவறான தகவல்களை குறிப்பிட்டும் தேர்தல் ஆணையத்தில் மிகப்பெரிய முறைகேடு என்றும் ஜி கே மணி குற்றம் சாட்டினார். அன்புமணி கொடுத்த ஆவணங்கள் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் பாமக விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் நல்ல முடிவு எடுக்கும் என்று தெரிவித்தார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கு பாதுகாப்பு அனுமதிக்க கோரி தலைமை செயலரை சந்திக்க உள்ளனர். அவருடைய ஆதரவாளர்கள் மூன்று காவலர்கள் மட்டுமே பாதுகாப்பு பணியில் உள்ளனர். அன்புமணி ஆதரவாளர்களால் அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என பாமக எம் எல் ஏ அருள் மற்றும் ஆதரவாளர்கள் மனு அளிக்க உள்ளனர். இதனால் பாமகவில் உள்ள நிர்வாகிகளிடையே மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.